அணுக்கரு இணைவு வினையில் one H two plus one H three gives two helium four plus neutron. இரண்டு உட்கருக்களுக்கு இடையே உள்ள விலக்கு நிலையாற்றல் தோராயமாக ஏழு புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினான்கு ஜூல் என கொடுக்கப்பட்டுள்ளது. வினையை ஆரம்பிக்க கிட்டத்தட்ட எந்த வெப்பநிலைக்கு வாயுக்கள் வெப்பப்படுத்தப்பட வேண்டும்? போல்சன் மாறிலி கொடுத்துருக்காங்க. கே ஈக்குவல் ஒன்று புள்ளி மூணு எட்டு இன்ட்டு பத்து மைனஸ் இருபத்தி மூணு ஜூல் பர் கெல்வின். அது வந்து வெப்பநிலைக்கு வாயுக்கள் வந்து வெப்பப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு அந்த வெப்பாற்றல், அது இந்த வாயுக்களின் இயக்க ஆற்றல் வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து த்ரீ பை டூ கேடி சமமாக இருக்கும். இது தனிச்சை வெப்பநிலை, இது போல்சன் மாறிலி. அப்போ த்ரீ பை டூ இன்ட்டு ஒன்று புள்ளி மூணு எட்டு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் இருபத்தி மூணு டி. இதுதான் வந்து இந்த இயக்காற்றல் வந்து கொடுத்துருக்காங்க. வேறு ஏழு புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினாலு கொடுத்துருக்காங்க. அதான் இங்கே எழுதிட்டுருக்கோம். வெளியே டி மட்டும் வேணும்னா இந்த இந்த டேர்ம் ஃபுல்லாக டோட்டலாக என்னது உங்களுக்கு இந்த பக்கம் வரும்போது உங்களுக்கு டூ இன்ட்டு ஏழு புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினாலு வந்துடும். இங்கே கீழேன்னா த்ரீ இன்ட்டு ஒன்று புள்ளி மூணு எட்டு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் இருபத்தி மூணு வரும். இது எப்படி எழுதலாம்? ரெண்டு புள்ளி ரெண்டு இன்ட்டு ஏழு புள்ளி ஏழு பை மூணு இன்ட்டு ஒன்று புள்ளி மூணு எட்டு இன்ட்டு பத்து பவர் மைனஸ் பதினாலு. இது மேலே போகும்போது பத்து பவர் ப்ளஸ் இருபத்தி மூணு ஆகும். இப்போ மைனஸ் பதினாலு இருபத்தி மூணு என்னது ஒன்பது. அப்போ பத்து வரும்போது இதில் வந்து என்னென்னா உங்களுக்கு பதினஞ்சு புள்ளி நாலு வரும் மேலே. கீழே வந்து மூணு இருபத்தி நாலு மிச்சம் ரெண்டு மூணு மூணு பதினொன்று மிச்சம் நாலு புள்ளி ஒன்று எட்டு வருது. அப்போ நம்ம இதை டிவைட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் ஒன்பது கெல்வின் கிடைக்கும். அப்போ ஆப்ஷன் டி மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்து பவர் ஒன்பது கெல்வின் என்பது தான் சரியான விடை.